வணக்கம். தகவல் சாலைக்காக Abinaya Ruthiraswaran. ஆன்டிபயோட்டிக்ஸை எதிர்க்கும் கிருமிகளால் ஏறத்தாழ ஒன்று தசம் மூன்று மில்லியன் மக்கள் இறக்கின்றனர். இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு வழியை பாசல் மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு பத்தொன்பது வயது மாணவி ஆராய்ச்சியில் கண்டுபிடித்துள்ளார். ஏ கோலிஃபாகன் இருப்பதை இவர் கண்டுபிடித்துள்ளார். இதனால் ஆன்டிபயோட்டிக்ஸை எதிர்க்கும் கிருமிகளை சில வேளை எதிர்க்கலாம். தற்போது ஆராய்ச்சியாளர்கள் இதில் தொடர்ந்து ஆராய்ச்சி செய்கின்றனர். டென்மார்க் நாட்டு கைதிகள் இனி தங்கள் சிறைச்சாலை காலத்தை கொசோவோவில் உள்ள சிறைச்சாலையில் கழிக்க வேண்டியதாக இருக்கலாம். இந்த ஒப்பந்தத்திற்கு கொசோவோ பாராளுமன்றம் அனுமதித்துள்ளது. பத்து வருடங்களுக்கு இந்த ஒப்பந்தம் செய்துள்ளனர். கொசோவோ நாடு முன்னூறு சிறைகளை டென்மார்க்கிற்கு வாடகைக்கு கொடுக்க உள்ளது. ஆனால் இத்திட்டத்தை நிறைவேற்ற குறைந்தது இரண்டு வருடங்கள் தேவைப்படுகின்றன. தாய்வானில் புதிய ஜனாதிபதி லாய் சிங்தே அவர்கள் பதவி ஏற்ற பின் சீன நாட்டு இராணுவம் தாய்வானின் எல்லைக்கு அருகில் இராணுவ பயிற்சிகள் செய்துள்ளது மற்றும் தாய்வானை நோக்கி அறுபத்தி இரண்டு போர் விமானங்களை அனுப்பியுள்ளது. தாய்வான் நாடு இதற்கு எந்தவிதமான பதிலும் அளிக்கவில்லை. ராஃபா மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்துமாறு தென்ஹாக்கில் உள்ள அனைத்துலக நீதிமன்றம் இஸ்ரேல் நாட்டிடம் கூறியுள்ளது. ஈஜிப்ட் மற்றும் ராஃபாக்கு இடையிலான எல்லையை திறந்து வைக்குமாறும் கூறியுள்ளது. இதன் மூலம்தான் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யலாம் என கூறியுள்ளது. இக்கட்டளையை இஸ்ரேல் நாடு ஏற்றுக்கொள்ளுமா என்பது இன்னும் தெரியாது. நன்றி, வணக்கம்.